வணக்கம் நட்புகளே. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்ப கேட்கவிருக்கும் நாவல் நின் கண்ணில் கரைந்தேனடி கண்ணம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினொன்று. அவளவனின் நினைவில் இருந்தவள் ஸ்ரவனின் அழைப்பில் நிகழ்விற்கு வந்தாள். ஹலோ டாக்டர், விஷ்ணுவுக்கு எதுவும் சீரியஸ் இல்லதானே? இல்லைங்க, is absolutely alright. Memory loss ஆனதால சில ஸ்ட்ரெஸ் அவருக்கு இருக்கலாம். அது மட்டும் இல்லாம லூசிட் ட்ரீம்ஸ் மூலமா ரெண்டு தடவை அவர் அவருக்கு நடந்ததை தெரிஞ்சுக்கலாம் ட்ரையல் ட்ரை பண்ணிருக்காரு. முதல் டைம் ஆக்சிடென்ட் ரீசன் அண்ட் அந்த பொண்ணோட முகத்தை பார்க்க ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா பாதை மாறி அவர் கற்பனையில அந்த பொண்ணோட வாழ்ந்து அவளை பார்க்க நினைச்சு ஃபெயிலியர் ஆகிருச்சு. இப்ப உடனே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணா அவர் மூளையில நடக்கும் ரசாயன மாற்றத்தை எங்களால அனலைஸ் பண்ண முடியாது. சோ நாளைக்கு வர இங்க இருக்கட்டும் என்று அவனுக்கு புரியும்படி கூறி சென்றாள் மதுலிகா. ஸ்ரவன் கொடுத்த மருந்தை வாங்கி விஷ்ணுவுக்கு போட்டுவிட்ட நர்ஸ் ஆறு மணி நேரம் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கூறி அவரிடத்தில் அமர்ந்தார். அவன் எழுவதற்குள் வீட்டிற்கு சென்று அவனது டைரியை பார்த்தால் ஏதாவது கிடைக்கும். நர்ஸிடம் விஷ்ணுவை பார்த்து கொள்ள சொல்லி வீட்டிற்கு விரைந்தான். தன் அறையிலிருந்து ஸ்ரவன் வெளியே செல்வதை பார்த்த மதுலிகா விஷ்ணு அறைக்கு வந்து நர்ஸிடம் விசாரித்தாள். டாக்டர், அவர் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், அது வர இவரை பாத்துக்க சொன்னாரு. ஓகே சிஸ்டர், நீங்க ரூம் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல இருக்கும் பேஷண்ட்டை பாருங்க, நான் இங்க பாத்துக்கிறேன். சரிங்க டாக்டர் என்று அங்கிருந்து சென்றார் நர்ஸ். மருந்தின் வீரியத்தில் உறங்கிக் கொண்டிருந்தவனை கண்ணில் நிறைத்தவாறு அவனிடம் சென்றாள். தேவ், எப்போ உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும்? உங்களை துரத்தி துரத்தி காதலிச்சு உங்களோட காதல் எனக்கு மட்டும்தான்னு உங்க வாயால சொல்ல வச்சது எல்லாம் இப்படி உங்களை பார்க்கதனா? நம்ம காதலுக்கு எதிர்ப்பே இல்லாம எல்லாம் சரியா அமைஞ்சது தப்போ, அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருச்சோன்னுதான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா? உங்க காதலுக்கு சொந்தக்காரி நான் தான்னு தெரிஞ்ச அன்னைக்கே எனக்கு இப்படி ஒரு அடியை நீங்க தந்திருக்க கூடாது. சீக்கிரமா சரியாகி வாங்க. என்ன அழ வச்சதுக்கு மொத்தமா நான் உங்களை கவனிச்சுக்கிறேன் என்று மனதில் நினைத்தவள் அவனை நெருங்கி அவன் இதழை தீண்டினாள். இதற்கு மேல் இங்கு இருந்தால் அவனை எழுப்பி விடுவோம் என்ற பயத்தில் அங்கிருந்து எழுந்து நர்ஸ் அமரும் இடத்திற்கு சென்று அமர்ந்து அவனையே பார்த்திருந்தாள். அவளது தீண்டல் உறக்கத்திலும் அவனை லயிக்க செய்தது உண்மைதான். விழித்தால் எங்கே அது கனவாக போய்விடுமோ என்ற பயத்தில் கண்ணை திறவாமல் அதை அனுபவித்தான் விஷ்ணுதேவ்.
வீட்டிற்கு சென்ற ஸ்ரவன் வீட்டையே ரெண்டாக்கி கொண்டிருந்தான். வேலைக்காக வெளிநாடு சென்ற ஸ்ரவன் இரண்டு வருடங்களுக்கு பிறகு விஷ்ணுவின் ஆக்சிடென்ட் ஆன போதுதான் வந்தான். அதுவும் ஐந்து நாள் தாமதமாகத்தான். இரண்டு வருடங்களில் வீடு பெருசாக மாறவில்லை என்றாலும் புதிதாக வாங்கியிருந்த வீட்டுப் பொருட்களை தவிர பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. இருப்பினும் விஷ்ணுவின் அறை முற்றிலும் மாறியிருந்தது. அவன் வழமையாக வைக்கும் பொருட்கள் அது இருக்கும் இடத்தில் அல்லாது வேறு வேறு இடத்தில் இடம்பெயர்ந்திருக்க கஷ்டப்பட்டு அவனது அலுவலக பொருட்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அதில் தேட கடந்த இரண்டு வருடமாக அவன் டைரி எழுதுவதை நிறுத்தியிருந்தது அவனுக்கு தெரிய வந்தது. பின் தான் இல்லாத வாழ்வு அவனுக்கு இயந்திரமாக இருந்திருக்கும் என்று புரிந்து கொண்டவன் அடுத்து எப்படி தெரிந்து கொள்வது என்று தெரியாமல் மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கு வந்து நின்றான் ஸ்ரவன். இத்தனை ட்ரீட்மெண்ட் செய்தும் ஏன் விஷ்ணுவால் அவனை மீட்க முடியவில்லை? ஒருவேளை இது நிரந்தரமான நினைவு இழப்பாக இருக்குமோ என்ற சந்தேகம் இந்த ஆறு மாதத்தில் முதல் முறை அவன் மனதில் தோன்றியது. எதுவாக இருந்தாலும் இன்று மருத்துவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவமனைக்கு விரைந்தான். உறங்கிக் கொண்டிருப்பவனையே பார்த்திருந்தவள் நினைவு பின்னோக்கி செல்ல அதை மறுக்காமல் அனுபவிக்க ஆரம்பித்தாள் மதுலிகா. கடைசியாக அவர்கள் மருத்துவமனையில் பார்த்தவர்கள்தான். அதன் பிறகு அவனை பார்க்கவே இல்லை. அவளது ட்ரெய்னிங் பீரியட் முடிய மது மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் புதிதாக தொடங்கியுள்ள ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் என மொத்தத்தையும் ஆளுமை செய்யும் பொறுப்பை ஏற்று இன்றோடு ஒரு மாதம் முடிந்துவிட்டது. அவன் அலுவலகத்தில் இருந்து வருபவர்கள் குறை கூறும் அளவு இதுவரை நடக்காததாலும் அவளுக்கு தேவையான வேலை சரியாக நடந்ததாலும் அவனை பற்றிய சிந்தனைகளை விடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தாள் மதுலிகா. அவளது வாழ்நாள் ஆசையான லூசி ட்ரீம்ஸ் பத்தின ஆராய்ச்சியை இந்தியாவில் முதல் முதலாக செய்து அதில் வெற்றியும் கண்டாள். அதற்கான இனாகிரேஷன் விழாவிற்கு மருத்துவம் சார்ந்த அனைத்து மருத்துவர்களை மட்டுமல்லாமல் இன்று விழாவை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த தேவ் குரூப் ஆஃப் கம்பெனியின் எம்டி விஷ்ணு தேவையும் அவள் அழைத்திருக்க மரியாதையின் நிமித்தமாக அவனும் அங்கு செல்ல கிளம்பினான். அவன் செல்வதற்குள் ஃபங்க்ஷன் ஆரம்பித்திருக்க அழுத்தமான நடையில் அறைக்குள் நடந்து வந்தவன் அங்கு மட்டுமல்ல அழுத்தமாக மதுலிகாவின் மனதிற்குள்ளும் சட்டமாக அமர்ந்து விட்டான் அவள் அனுமதி இல்லாமல். அவனின் இந்த திமிரில் மொத்தமாக திமிரித்தான் போனாள் பெண்ணவள். இதை எதையும் கண்டு கொள்ளாது அவன் அலைபேசியில் புகுந்து கொள்ள கடுப்பாகித்தான் போனாள் மதுலிகா. தன்புறம் அவனது கவனத்தை எப்படி திருப்புவது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவளை பேசுமாறு மைக்கில் அழைக்க இதுதான் சரியான நேரம் என்று துள்ளலோடும் அதே சமயம் ஆளுமையின் மொத்த உருவமாகவும் மேடை ஏறினாள்.
அவளது பெயரை கேட்டவனுக்கு அவளுள் அவன் கண்ட அந்த குழந்தைத்தனம் நினைவு வர நிமிர்ந்து பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. சிறு பெண் என்று அவன் நினைக்க அவளோ பெண்ணின் மொத்த இலக்கணமும் பெற்று நின்ற தோரணையில் அவன் மனம் சாய்ந்தது என்னவோ நிஜம்தான். தான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்து ஒரு நொடி கண்ணை திறந்தவள் விஷ்ணுதேவை பார்த்தவாறு பேச ஆரம்பித்தாள். அனைவருக்கும் வணக்கம். என்னோட கனவை நிறைவேற்ற துணையா இருந்த ஒவ்வொருவருக்கும் மிக்க நன்றி. இந்த இனாகிரேஷனுக்கு அனைவரையும் அழைத்த காரணம் என்னோட கண்டுபிடிப்பை பத்தி கேள்வி கேட்டவர்களுக்கு முழுதாக பதில் சொல்லத்தான். நீங்கள் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு விளக்க பதில்தான் தரப்போகிறேன். என்னோட நெடுநாள் கனவு ப்ராஜெக்ட் தான் லூசி ட்ரீம்ஸ். அப்படி என்றால் அதுவும் ஒரு வகை கனவுதான். லூசி ட்ரீம் உறக்க நிலையில் ஒருவர் கனவு காணும் போது தான் காண்பது கனவுதான் என்ற விழிப்புணர்வை கனவு காண்பவரிடம் ஏற்படுத்தும். கனவுகள் பல வகைப்படும். பொதுவாக ஒருவர் கனவுகளில் ஆழ்ந்திருக்கும் சமயத்தில் அவரால் கனவுகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் இந்த தெளிவான கனவுகள் நமது உறக்க நிலையையும் தாண்டி நமது ஆழ்மனது விழிப்புணர்வுடன் இருக்கும் பொழுது ஏற்படுவதே ஆகும். ஆனால் இந்த தெளிவான கனவுகள் வகையை சார்ந்து நாம் காணும் கனவுகளின் உள்ளே நம்மால் பிரயாணிக்க இயலும். மேலும் நம்மால் நமது உடல் சார்ந்தோ இயக்க நிலையை சார்ந்தோ எந்த ஒரு எளிதான காரியங்களையும் செய்ய இயலும். ஏன் நாம் உறங்கும் போதே நம்மால் ஒரு இமாலய மலையின் மேல் நடந்து செல்வதை போன்ற உணர்வை கொண்டு வர இயலும். கனவுகள் எவ்வளவு அழகான விஷயம். அந்த காலை நேரத்தில் நம் வாழ்வில் நாம் நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கையை தர கனவுகளால் மட்டுமே முடியும். எத்தனையோ நாட்கள் அந்த அழகான கனவுகளை கலைப்பதற்கென்றே இந்த அலாரங்கள் அடித்து தொலைக்கும். திடுதிப்பென எழுந்துவிட்டு கன நேரத்தில் மீண்டும் படுத்து அதே கனவு மீண்டும் வராதா என ஏக்க பெருமூச்சோடு தூங்க முயன்றிருப்பீர்கள். சரி, ஒருவேளை அந்த கனவுகளை நம்மால் கட்டுப்படுத்த முடிந்தால், நாம் நினைக்கும் வாழ்க்கையை அந்த கனவுலகில் வாழ முடிந்தால் எப்படி இருக்கும்? சூப்பர்மேன் போல பறக்கலாம், இந்தியாவின் பிரதமராகி நாடு நாடாக சுற்றலாம். சொடுக்கு போடும் நேரத்தில் ஒரு பறக்கும் தட்டை உருவாக்கி இந்த அண்டத்தை சுற்றி பார்க்க கிளம்பிவிடலாம். இன்னும் எத்தனையோ செய்யலாம் தான். நாம் தினமும் கனவு காண்போமா என தெரியாது. ஆனால் ஒரு சில நாட்கள் நாம் காணும் கனவு மட்டும் நம் நினைவில் இருக்கும். நாம் எழுந்ததும் தான் அது கனவு என்று தெரிய வரும். இப்படியான கனவுகளுக்கு பெயர்தான் லூசி ட்ரீம்ஸ். இயல்பாக நடக்கும் இந்த லூசி ட்ரீமிங் வெகு குறைவே. எனது ஆராய்ச்சி என்னவென்றால், நிஜத்தில் நிகழ்ந்த ஒரு செயலை கனவில் கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் அதை அனுபவிப்பதே. அதில் வெற்றியும் கிடைத்துவிட்டது. இந்த படைப்பின் உள்நோக்கம் கோமா மற்றும் நினைவு இழந்தவர்களுக்காக பிரத்யேகமாக கண்டுபிடிக்கப்பட்டது. லூசி ட்ரீம்ஸ் வெற்றி அடையும் போது இன்னும் தெளிவான செய்முறை விளக்கத்தை காணலாம். நான் மேடையில் அதிகமாக பேசியதில்லை. சோ இந்த முறை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
என்று பேசியவள் இறங்கி நேராக விஷ்ணுவிடம் சென்றாள். இவள் எதற்கு இங்கு வருகிறாள் என்று அவன் விழிக்க, hi handsome Hulk, I am fall in love with you. இப்பவே நீ ஓகே சொல்லணும்னு அவசியம் இல்ல. சோ நல்லா யோசிச்சு ஃபைவ் மினிட்ஸ்ல சொல்லு. நான் போய் எங்க அப்பா கிட்ட உன்னை லவ் பண்றத சொல்லிட்டு வரேன் என்று கூறி சென்றவளை கண்கள் வெளியே வந்து விழுந்துவிடும் அளவிற்கு பார்த்தான் விஷ்ணு. என்ன இவ இப்ப சொல்லிட்டு போனா? நான் என்ன முழிச்சிட்டே கனவு காண்றேனா? இல்ல இவ நிஜமாதான் பேசிட்டு போனாளா என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க அவனை நோக்கி மீண்டும் அவள் வந்தாள். ஃபங்க்ஷன் முடிய போகுது, சாப்பிட்டு போகலாம் வாங்க என்று அழைக்க எதுவும் பேசாமல் அவளுடன் சென்றான் விஷ்ணு. யாருக்கும் கேட்காதபடி அவனை நெருங்கி, ஃபைவ் மினிட்ஸ் முடிய போகுது, லவ் பண்ணலாமா என்று அவள் கேட்டதும் திடுக்கிட்டான். ஏய் லூசு, எப்ப பாரு உனக்கு விளையாட்டுதான், ஒழுங்கா ஓடிரு, இல்ல அன்னைக்கு மாதிரி என்கிட்ட ஒண்ணு வாங்க போற. தேவ், I am serious. கிட்டத்தட்ட என் ப்ராஜெக்ட மூணு வருஷமா செய்யறேன். ஆனா இந்த ஒரு மாசமா எனக்குள்ள ஏற்பட்ட அளவுக்கு வெறுமைய நான் அனுபவிச்சதே இல்ல. எனக்கு சின்ன வயசுல இருந்தே அம்மா இல்ல. இந்த கவலை இல்லாம அப்பா என்ன வளர்த்தாரு. நான் தனிமையை உணரக்கூடாதுன்னு என்ன ஆக்டிவா வச்சுக்கிட்டேன் என்று நிமிர்ந்து அவனை பார்த்து மீண்டும் பேசினாள். என் அப்பா எனக்கு எவ்வளவு செல்லம் கொடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் உள்ள வந்துட்டா நானும் ஒரு சாதாரணமான டாக்டர் தான். எனக்கும் அதுதான் பிடிக்கும். மூணு வருஷமா நான் செஞ்ச அந்த ப்ராஜெக்ட் ஒன் மந்த்க்கு முன்னாடி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலை டேக் ஓவர் பண்ணி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் ஆட் ஷூட், இந்த ஃபங்க்ஷன்னு எல்லாமே உங்க ஸ்டாஃப் தான் அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்க ஒவ்வொரு டைம் வந்துட்டு போகும்போதும் ஏதோ டிஸ்டர்பா இருக்கும், ஒர்க் டென்ஷன் விட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஃபீல் ஒர்க்னால இல்ல உங்களாலன்னு. பார்த்ததும் எனக்கு உங்க மேல காதல் வரல, அதுக்கான காரணமும் எனக்கு தெரியல. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஆனா பிடிச்சிருந்தா எப்ப வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்க. ஹாப்பி நைட் என்று படபடவென பேசி சென்றவளை நினைத்தவனுக்கு மயக்கமே வந்துவிட்டது. டேய் விஷ்ணு, பேசுன்னு உனக்கு காசு கொடுத்தாலும் பேச மாட்ட. இவ என்னடானா வாயை திறந்தா மூடாம பேசிக்கிட்டே போறா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. இவதான் உனக்கு வேணுமா என்று மனசாட்சி கேட்க, எனக்கு இந்த பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணும். ஆனா என் வாயால ஓகே சொல்லாம என் உணர்வால சொல்ல வைக்க போறேன் என்றவனின் மனசாட்சி, நீ என்னமோ பண்ணு, ஆனா அவ வாயை மட்டும் கொஞ்சம் குறைச்சு விடு போதும் என்றது. இதுக்கு மேல ஏதாவது பேசுன அன்னைக்கு அவளுக்கு விழுந்த மாதிரி இன்னைக்கு உனக்கு விழும். இப்படி டீசெண்டா சொன்னா போக போறேன், அதை விட்டுட்டு பாக்கலாம் டாட்டா என்று ஓடிவிட்டது அவன் மனம். இந்த மனசாட்சி என்ன வர வர ஓவரா கால வாருது. இவ வேற என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு போறா? அவளை பார்த்த அன்னைக்கே மாமா கிட்ட சொல்லிட்டேனே உங்க பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குன்னு. இந்த ஒரு மாசம் அவங்க அப்பாக்காக தான் அவளை பார்க்காம இருந்தேன். ஆனா இந்த மேடம்க்கு இப்பதான் லவ் வந்திருக்கும் போலயே. இன்னும் அவளோட ரிசர்ச் முடியல, அதுக்குள்ள அவ பாட்டுக்கு இப்படியெல்லாம் பேசுனா வா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இந்த மனசு கடந்து துடிக்குமே என்று மனதில் புலம்பினான். என்ன மாப்பிள, என் பொண்ணு என்ன சொல்றா லவ் பண்ணலாமான்னு கேக்குறா மாமா. அவளோட கனவு நிறைவேற இன்னும் ரொம்ப நாள் இல்ல, சில மாசம்தான். அது வர தள்ளி இருக்கலாம்னு நினைச்சேன். என் பொண்ணு என்ன மாதிரி மாப்பிள, அதுதான் லவ்வ சொல்லிட்டா. சீக்கிரம் உங்க முடிவை சொன்னா கல்யாணம் பண்ணி வைக்க நான் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிடுறேன் என்றார் ஆர்வமாக. இன்னும் ஒரு மூணு மாசம் போகட்டும் மாமா, ஜோடியா நாங்க வந்து எங்க கல்யாண தேதிய சொல்றோம். சீக்கிரம் சொல்லுங்க மாப்பிள. அவளை உங்க கையில ஒப்படைச்சிட்டா என் லக்ஷ்மியோட எல்லா ஆசையையும் நிறைவேற்றிய சந்தோஷத்துல அவகிட்டயே போயிடுவேன். மாமா, உங்களை அப்படியெல்லாம் விட முடியாது. உங்க பேர பசங்க பண்ற சேட்டையெல்லாம் பார்க்க வேண்டாமா? அங்க பாருங்க உங்க பொண்ண, நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாம அங்கிருந்து நம்மளையே பாத்துட்டு இருக்கா. அவ எப்பவும் இப்படிதான் மாப்பிள. சரி நான் போறேன், இல்லனா என்னை இம்ச பண்ணி என் வாயாலேயே எல்லாம் தெரிஞ்சுப்பா. ஓகே மாமா, பாய். ஸ்ரவன் கிட்ட மதுலிகா பத்தி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனா உடனே மது கிட்ட பேசணும்னு அடம் பிடிப்பான். அவ வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் இவனை இன்ட்ரோ பண்ணலாம் என்று நினைத்தவன் அந்த அறையிலிருந்து வெளியேறினான். போகும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் மதுலிகா. ஐயோ போறானே, இவ்ளோ அழகா யாருடா உன்னை பெத்தாங்க, முறைச்சா கூட அழகா இருக்கானே என்று பெருமூச்சு விட்டவள் விஸ்வநாதனிடம் சென்றாள். அப்பா, நான் ஒருத்தரை இன்னையிலிருந்து லவ் பண்றேன். என் ரிசர்ச் ஒர்க் எல்லாம் முடிஞ்சதும் அவரையே எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. பையன் யாருமா என்று எதுவும் அறியாதவராய் கேட்க, Vishnudev, Dev group of company எம்டிப்பா. நான் என் லவ்வ சொல்லிட்டேன், அவரு ஓகே சொன்னதும் கல்யாணம் தான். மூணு வருஷமா கல்யாணத்தை பத்தி கேட்டா கத்துவ, இப்ப என்னம்மா இப்படி சொல்ற? என்னப்பா என்று சினுங்கியவாறு, எனக்கு உங்களை மாதிரி லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் இல்ல, லவ் அட் செகண்ட் சைட் என்றாள் நாக்கை துருத்தி. என்ன இருந்தாலும் என்னை விட நீ ஸ்லோதான் மதுமா. ஆமாப்பா, ஆனா உங்களை விட நான் ஃபாஸ்ட். விஷ்ணு வீட்ல பேசுங்கப்பா. விஷ்ணுக்கு அப்பா அம்மா இல்ல, சோ ஃபைனல் டெசிஷன் விஷ்ணுவோடதுதான். அத நான் பாத்துக்கிறேன், வாங்க கெஸ்ட பாக்கலாம். இருவரும் விருந்தினரை கவனிக்க ஆரம்பித்தனர். திடீரென்று ஒரு கை அவள் தலையை ஆதரவாய் தடவ நிகழ்விற்கு வந்தாள் மதுலிகா. மதுமா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, மாப்பிள்ளைக்கு சீக்கிரம் சரியாகிடும். அப்பா, நான் நல்லாதான் இருக்கேன். மது, என்கிட்டயே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? டாக்டர் ஆனந்த் என் ரூம்ல தான் இருக்காரு, உன்னை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போக தான் வந்தேன், வா என்று வலுக்கட்டாயமாக அவளை அழைத்து சென்றார் விஸ்வநாதன். அத்தியாயம் பனிரெண்டு. அப்பா என்ன பண்றீங்க? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு இப்ப ரெஸ்ட் தேவையில்ல. நான் தேவ் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்ப்பா, ப்ளீஸ். மது, நானே விஷ்ணு கிட்ட பேசுறேன், எல்லாத்தையும் சரி செய்ய பார்க்கலாம். எனக்கு நீதான் முக்கியம். விஷ்ணுவை நினைச்சு நீ இப்படி பண்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. என்ன கேட்காம விஷ்ணுவோட லூசி ட்ரீம்ஸ்குள்ள எதுக்கு போன? அங்க ஏதாச்சும் உனக்கு ஆனா உன் ரியல் லைஃப்ல அது பிரதிபலிக்கும்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு அங்க போன? லூசி ட்ரீம்ஸ் போயிட்டு வந்தா கம்பல்சரி ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தெரியாதா உனக்கு? சாரிப்பா, தேவ் என்ன மறந்துட்டாரு. நானா போய் எதையும் ஞாபகப்படுத்த முடியாது. நீங்க சொல்ற மாதிரி தேவுக்கு டெம்பரவரி மெமரி லாஸ் இல்ல, அவருக்கு பெர்மனன்ட் மெமரி லாஸ் இருக்குமோன்னு ஒரு பயம் எனக்கு.
கோமாவில இருந்து அவர் திரும்பவே முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க. என்னோட லாசரஸ் எஃபெக்ட் ரிசர்ச் மூலமா அவரோட கோமாவில இருந்த மூளைய நான் கண்டுபிடிச்ச சீரம் மூலம்தான் மீட்டு கொண்டு வந்தேன். எல்லாம் எதுக்கு செஞ்சேன்? மெமரி லாஸ் ஆனா கூட பரவாயில்ல, என் தேவ் உயிரோட இருந்தா மட்டும் போதும்னு தானே பண்ணேன். கடைசியா நான் பேசுனது மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் இருக்கு. அவருக்காக ஒருத்தி இருக்கேன்னு அது மட்டும்தான் சாட்சியா இருக்கு. இப்போ அதையும் அழிக்க முடிவு பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? அதான் அவரோட ட்ரீம் உள்ள போய் நல்லா பதிய வச்சேன் என் காதல. அவருக்கு என் காதல் தெரியல, புரியல. ஆனா அவர் என் மேல வச்ச காதல் மட்டும் அழியாம மனசுல பதிஞ்சிருக்கு. அதனாலதான் எனக்கு ஒரு உருவம் கொடுத்து அடுத்த கட்டம் போனாரு. நேரம் முடிய போதுன்னு தெரிஞ்சதுனால அவரோட கனவுல நான் போய் கொஞ்சம் மாற்ற வேண்டியதாச்சு. அதுவும் நிகழ்காலத்தை பாதிக்காத மாதிரி பண்ண. என்னால முடிஞ்ச அளவுக்கு க்ளூ கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் என்னை தேடி வருவாருப்பா. மதுமா, எனக்கு எல்லாம் புரியுது. ஆனா உன் ஹெல்த் எனக்கு முக்கியம். நான் இன்ஜெக்ஷன் போட்டு விடுறேன், நீ தூங்கு. நைட் விஷ்ணுவை பார்க்க நானும் வரேன். சரிப்பா, இன்ஜெக்ஷன் போட்டு விடுங்க. அவர் ஊசி போட்டதும் அவள் நினைவுகள் ஓய்வெடுக்காமல் அவளவனை தேடி பின்னோக்கி சென்றது. ப்ரொபோஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் தேவ் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? சரி, நேரா தேவ் கிட்டயே கேட்டுருவோம். இப்ப ஹாஸ்பிட்டல் போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு லஞ்ச் டைம்ல அங்க போயிட்டு ஒன் ஹவர்ல ரிட்டர்ன் வந்துடலாம் என்று பக்காவாக பிளான் போட்டு மருத்துவமனைக்கு சென்றாள். மதியம் வரை ஓபி பார்ப்பதில் பிஸியாக இருந்தவள் மணி ஒன்றை நெருங்க வேகமாக தந்தையிடம் ஷாப்பிங் போவதாக பொய் சொல்லி தேவை காண சென்றாள். ஏனோ தந்தை தன்னிடம் எதையோ மறைப்பதாக தோன்ற அதை கண்டுபிடிக்கும் வரை தானும் எதையும் சொல்லக்கூடாது என்று முடிவெடுத்து அதை செயல்படுத்தியும் விட்டாள். தேவ் செல்லக்குட்டி, உன்னை சர்ப்ரைஸ் பண்ண வரேன். என் அழகண்டா நீ. எப்படிதான் உன்னை பார்க்காம ஒரு வாரம் ஓட்டினேனோ தெரியல. உன்கிட்ட லவ் சொன்னதுல இருந்து இந்த மனசு உன்னை தேடுது. ஆனா நீ பதில் சொல்ற வர வெயிட் பண்ண முடியாம நானே உன்னை பார்க்க வரேன். அவனது அலுவலகத்திற்குள் வந்தவள் ரிசப்ஷனில் தேவ பார்க்கணும் என்றாள். மேம், அப்பாயின்மெண்ட் இருக்கா? நோ, என்ன லஞ்ச் டைம்ல வர சொல்லி அவர் தான் மார்னிங் கால் பண்ணாரு. இருங்க, கால் பண்ணி தரேன். நோ ப்ராப்ளம் மேடம், நேரா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா சார் ரூம் தான். Thank you. சில நாட்களாக தங்கள் எம்டியின் முகம் புன்னகை சாயலாக காட்சியளிக்கிறது. முதல் முதலாக ஒரு பெண்ணை தன் அலுவலகத்திற்கு வர சொல்லி இருக்கிறார் என்று அங்கு வேலை பார்க்கிறவர்கள் அனைவருக்கும் இது ஆச்சரியமே. அதை தங்களுக்குள் கிசுகிசுத்தவாறு வேலையை செய்தனர். ஏதோ ஒரு வேகத்தில் அவன் அலுவலகம் வந்துவிட்டாள். அதுவரை அவள் அனுபவிக்காத புதுவித உணர்வு அவளை ஆட்கொண்டது. ஒருவித தயக்கத்துடன் மே கெட் இன் என்றாள் மெலிதாய். எஸ் என்று அவனது உச்சரிப்பு அழுத்தமாக வர தைரியத்தை துணைக்கு இழுத்து கொண்டு உள்ளே சென்றாள் மதுலிகா. அவளை கண்ணில் நிரப்பியவாறு, இங்க என்ன பண்ற மதுலிகா என்றான் மெதுவாக.
எப்ப எனக்கு ஓகே சொல்ல போறீங்கன்னு கேட்டுட்டு போக வந்தேன் Dev. I am madly fall in you. முடியல, ரொம்ப மிஸ்ஸிங்கா இருக்கு. நீங்க என்னடானா இந்த ஃபைல்ஸ் ஆட்ஸ்ன்னு இதுங்களோட குடும்பம் நடத்துறீங்க. இது எல்லாம் நல்லாவே இல்ல தேவ். மதுலிகா, ஆபீஸ் டைம்ல நீ இங்க என்ன பண்ற? எனக்கு நிறைய வேலை இருக்கு, எதுக்கு இப்ப வந்திருக்க? டேய், நீ என்ன லூசா? நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், என்னமோ ஸ்டிஃபன் ஷைன் போட்ட சட்டை மாதிரி வெறப்பா பேசுற. ஒழுங்கா என் கூட டேட்டிங் வா. இருந்தாலும் உனக்கு இவ்ளோ வாய் இருக்க கூடாது. ஒழுங்கா ஓடிரு, இல்ல வாயில பல்லு இருக்காது. பேச்ச பாரு, டேட்டிங் வரணுமாமே, ஆளையும் மூஞ்சையும் பாரு. எனக்கு பசிக்குது தேவ், உன் கூட லஞ்ச் சாப்பிடலாம்னு தான் ஒன் ஹவர் டிராவல் பண்ணி வந்திருக்கேன். வர வர உன் சேட்டை தாங்க முடியல, இதுதான் லாஸ்ட் இந்த மாதிரி பண்றது. வா போய் லஞ்ச் சாப்பிடலாம் என்று இறுகிய முகத்துடன் கூப்பிட்டான். நீ என்னமோ மறைக்கிற, முக்கியமா என் கண்ணை பார்க்க ஏன் தவிக்கிற? அதை எப்படி சொல்லுவேன்? உன் கண்ணை பார்த்தாலே என் கண்ணுல லவ் ஓவர்லோட் ஆகுது. அதை அவாய்ட் பண்ணதான் வேற இடத்த பார்த்து பேசுறேன் என்று நினைத்தான். பின் அவளிடம் இதை சொல்லவா முடியும்? இப்படியே உளறிட்டு இருந்தா அப்புறம் நீ மட்டும் தனியா லஞ்ச் சாப்பிட வேண்டியதான் என்று அவன் சிடுசிடுக்க கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டாள். இதுபோல் மீண்டும் எப்போது அமையுமோ என்ற எண்ணம்தான் அவளுக்கு. எந்த ஹோட்டல் போலாம் மது? எதுனாலும் ஓகே தான். ஆபீஸ் என்ட்ரன்ஸ் வர எதுவும் பேசக்கூடாது, சரியா? தலையை ஆட்டி முகத்தை உம்மென்று வைத்து அவனோடு நடந்து வந்தாள். இப்ப என்ன சொல்லிட்டேன்னு சாக்லேட்டை புடுங்கின குழந்தை மாதிரி இவ மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்கா. சும்மாவே இவளை பார்த்தா கண்ணை எடுக்க முடியாது. இவ வேற தினுசு தினுசா மூஞ்சிய வைக்கிறா. முடியலடா சாமி, இன்னும் எத்தனை நாள் இவளை பக்கத்துல வச்சுட்டு இப்படி கஷ்டப்பட போறேனோ என்று மனதில் பேசிக்கொண்டே அவளை ரசித்தான் அந்த கள்வன். இவளை கண்டதும் அடுத்திருக்கும் மீட்டிங்கை மறந்தது இப்போதுதான் அவனுக்கு நினைவு வந்தது. அவனது காரியதரசியிடம் சென்று, miss Priya, three o'clock மீட்டிங்க ஒன் ஹவர் போஸ்ட்பான் பண்ணுங்க என்று அவள் பதிலை கூட எதிர்பார்க்காது மதுலிகாவுடன் வெளியேறினான். மதுலிகா, நீ உன் கார்ல என்ன ஃபாலோ பண்ணு, அப்பதான் லஞ்ச் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போக முடியும் என்று சொன்னவனை கண்ட மதுலிகாவிற்கு கையில் குச்சி இல்லாத ட்ரில் மாஸ்டராகவே தெரிந்தான். தெரியாம இவனை லவ் பண்ணிட்டோமோ, எப்படிதான் எந்த ரியாக்ஷனும் இல்லாம இப்படி மிஷின் மாதிரி இருக்கானோ, ரொம்ப கஷ்டம்தான் இவனை வச்சுக்கிட்டு. மது, உன்கிட்டதான் சொல்லிட்டு இருக்கேன் என்று அவளை உலுக்கியதும் சரி என்று தலையை ஆட்டி அவள் காருக்கு சென்றாள். எப்பா சாமி, இவளை சமாளிக்கிறதுக்காகவே தனியா சாப்பிடணும் போல. இவ கூட போனா நம்ம குட்டு வெளியே வந்துரும்னு தான் இவளை விட்டு ஓட வேண்டியதா இருக்கு. அவளோட கண்ணு சான்ஸே இல்ல, எத்தனை விதமான எக்ஸ்பிரஷனை கொடுக்குது என்று மனதில் பேசியவாறு காரை ஹோட்டலை நோக்கி செலுத்த அவன் சொன்னது போலவே அவனை பின்தொடர்ந்தாள் மதுலிகா. பத்து நிமிட பயணத்திற்கு பிறகு நான்கு நட்சத்திர ஹோட்டலிற்கு முன் நின்றது விஷ்ணுவின் கார். இருவரும் ஒருவித பூரிப்பில் உள்ளே சென்றனர். காரணம், காதல் துளிர்த்த பின் இருவரும் தனியாக வெளியே வந்தது இதுவே முதன்முறை.
தேவ் என்று பேச வந்தவளை பேசவிடாது இடைமறித்து, சாப்பிட்டு முடிகிற வர பேச வாயை திறக்கக்கூடாது என்றதும் அவள் முகம் வாடி போய்விட்டது. ஆனால் அவளை அடக்கவில்லை என்றால் இத்தனை நாள் தான் காத்த விஷயம் ஒரே நாளில் அவள் முன் உடைந்துவிடும் என்பதால் தன் வார்த்தையால் அவளை அமைதிப்படுத்தி உணவை ஆர்டர் செய்து பேசாமல் சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிக்கும் வரை அமைதியாக இருந்தவள் போது பேச ஆரம்பித்தாள். தேவ், என் மனசு உங்களை தேடுது ரொம்ப என்று அவள் சொன்னது கேட்டதும் அவனது காதல் மனது தறிக்கெட்டு ஓட ஆரம்பித்தது. பின் அவன் மனதை சமன் செய்து பேசினான். மதுலிகா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, உனக்கு பதில் சொல்றேன். உனக்கு கொஞ்சம் கூட மெச்சூர் இல்ல இப்போ. எனக்கு காதல் கல்யாணம் இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. கொஞ்ச நாள் போகட்டும், உன்ன மாதிரி எனக்கும் ஏதாவது ஃபீலிங்ஸ் வருதான்னு பார்க்கலாம். உங்க வாய் பொய் சொல்லுது தேவ், உங்க கண்ணு எனக்கான பதில சொல்லிருச்சு. ஆனா எனக்கு அது பத்தல, வாய் மொழியா நீங்க சொல்லணும். அதுக்காக எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்றேன். அதுக்காக வராத பொய்ய கஷ்டப்பட்டு சொல்ல வேண்டாம். திரும்பி சொல்றேன், I am madly fall in you என்று படபடவென பேசியவள் அவனை இறுக அணைத்து, மிஸ்டர் தேவ், உங்க பொண்டாட்டியால ரொம்ப நாள் காத்திருக்க முடியாது, சீக்கிரம் எங்க அப்பா கிட்ட பேசுங்க என்று அவன் நெற்றியில் முட்டி அவ்விடத்தை விட்டு அகன்றாள். தூக்கத்திலிருந்து விழித்த மதுலிகாவின் நினைவு முழுவதும் அவன் மட்டுமே ஆக்கிரமித்திருந்தான். எப்படியாவது தன்னவனை மீட்டெடுத்திட மாட்டோமோ என்ற சிந்தனை மட்டும் அவளுக்கு. அதே சமயம் குழம்பிய குட்டையாக விஷ்ணுவின் அறையில் அமர்ந்திருந்தான் ஸ்ரவன். டீன் ரூமில் தான் கேட்டது எல்லாம் நிஜம்தானா? விஷ்ணுவை சுற்றி என்ன நடக்கிறது? இந்த மதுலிகா யார்? அவள் எதற்கு விஷ்ணுவிற்காக இப்படி தவிக்கிறாள்? ஒருவேளை அந்த மிருதுளாதான் மதுலிகாவா? எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் மதுலிகாவிடம் மட்டுமே இருக்கிறது. எப்படியும் விஷ்ணுவை பார்க்க அவள் வருவாள். அப்போது அவளிடம் அனைத்தும் கேட்க வேண்டும் என்று அவள் வரவிற்காக காத்திருந்தான் ஸ்ரவன்.